உண்ணா நோன்பு. உண்ணா நோன்பு என்பதற்கும் பட்டினி என்பதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? உண்ணா நோன்பு, உண்ணாவிரதம், உபவாசம் எல்லாம் ஒன்றையே குறிக்கும். உண்ணா நோன்பு என்பது உண்ண உணவிருந்தும் உண்ணுவதிலிருந்தும் அதனை உண்ணாமல் மகிழ்ச்சியோடு ஏற்று உணவின் மீது சிந்தனை அற்று தூய எண்ணத்தில் எண்ணத்தை செலுத்தி உண்ணாமல் இருப்பதுதான் உண்ணா நோன்பு. பட்டினி என்பது உண்ண வழியில்லாமல், உண்ண உணவு கிடைக்காமல், மனம் ஏக்கத்தோடு சாப்பிடாமல் உணவை பற்றிய எண்ணம் மிகுதியாக மேலோங்கி ஏற்பட்டு அதனால் விரக்தியும் ஏற்பட்டு சாப்பிடாமல் இருப்பதுதான் பட்டினியாகும். 1. இந்து மதத்தினருக்கு உண்ணா நோன்பு மாபெரும் அறமாகும். இயற்கை மருத்துவ முறைகளில் அது தலை சிந்த இடத்தில் முதலிடம் வகிக்கிறது. அமாவாசை, பெளர்ணமி, கிருத்திகை, ஷஷ்டி, ஏகாதசி. 2. உண்ண வழியிருந்தும் உணவு இருந்தும் உண்ணாமல் மகிழ்ச்சியோடு ஏற்று உணவின் சிந்தனை அற்று தூய எண்ணத்தில் எண்ணத்தை செலுத்துவதுதான் உண்ணா நோன்பாகும். 3. நபிகள் நாயகம், ரம்சான், இயேசுநாதர், புத்தர், மகாத்மா காந்தி, வினோபாஜி போன்ற மகான்களெல்லாம் உண்ணா நோன்பிருந்து இறைவனோடு ஒன்றினார்கள் என்பது உண்மை. இதனை உபவாசம், உண்ணாவிரதம் என்றும் கூறலாம். உண்ணா நோன்பு, உண்ணாவிரதம், உபவாசம் என்கிற சொற்கள் மனம் இயற்கையோடு இறைவனோடு இணைதல் என்பதை வலியுறுத்துகிறது.
4.
எல்லா மதத்தினருக்கும் உண்ணா நோன்பு பொதுவானதாகும். இதனை அவரவர்கள் வசதிக்கேற்ப வாரத்தில் ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் உண்ணா நோன்பு இருத்தல் மிகவும் நல்ல பயனளிக்கும் என்பது உண்மை. பிரார்த்தனையும் ஆன்மீகமும் இணையும் போது உபவாசம் என்பது உருவாகிறது. காந்தி அடிகள் உண்ணா நோன்பினை ஒரு தவம் என கூறுகிறார். 5. பட்டினி என்பது உண்ண வழியில்லாமல், உண்ண உணவு கிடைக்காமல், மனம் ஏக்கத்தோடு சாப்பிடாமல் உணவை பற்றிய எண்ணம் மிகுதியாக மேலோங்கி இருப்பதுதான். பட்டினி வேறு, உண்ணாவிரதம் வேறு புரிந்து கொள்ள வேண்டும். பட்டினி என்பது உணவின் ஏக்கமாகும். 6. அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் இருக்கும் என்பார்கள். அண்டத்தில பஞ்சபூதங்களில் ஒன்றான ஆகாயத்தை உண்ணா நோன்பின் போது பயன்படுத்துகிறோம். உண்ணா நோன்பின் போது இரைப்பை காலியாகிறது. உணவுப் பொருள் திணிக்கப்படுவது குறைந்து காலியிடம் உருவாகிறது. அந்த காலியிடம்தான் ஆகாயமாகும். ஆகாயம் மிகவும் தூய்மையானது. எல்லாவற்றையும் அடக்கி உடம்பை தூய்மைப்படுத்தி பிராணசக்திக்கு உறுதுணையாக அரிய மருந்தாக அமைகிறது. 7. உதாரணமாக நான் பிரதி சனிக்கிழமை தோறும் உண்ணா நோன்பு இருந்து வருகிறேன். அப்போது வெள்ளிக்கிழமை இரவு பழங்கள் மட்டும் சாப்பிடுகிறேன். சனி காலை எனிமா எடுத்த பின் பிரார்த்தனையும் யோகாவும் செய்த பின் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை உண்ணாவிரத நோன்பு இருக்கிறேன்.
12 மணி நேரம் போதுமானது. 8. முதல் வகை நோன்பு சாதாரணமானது. பழரச உண்ணாவிரதம். எலுமிச்சை சாற்றில் தேன் கலந்து குடிப்பது, இளநீர் குடிப்பது, பழரசங்கள் மட்டும் அருந்துவது பழரச உபவாசமாகும். இரண்டாவது வகை நோன்பு பொதுவானது. நீர் மட்டும் குடித்து கொண்டே இருப்பது. கூடுமானவரை பானை தண்ணீர் குடித்துக் கொண்டு பழகுவதுதான் நீர் உபவாசமாகும். இதுதான் நமக்கேற்ற நோன்பாகும். மூன்றாவது வகை நோன்பு தீவிரமானது. வறட்சி உபவாசமாகும். வறட்சி என்பது பழரசம் குடிக்காமலும் நீர் குடிக்காமலும் தன் வாயில் சுரக்கும் உமிழ்நீரை எச்சிலை மட்டும் விழுங்கி உண்டிருப்பதுதான் வறட்சி உபவாசமாகும். மாலை 6 மணிக்கு உபவாசம் முடிக்கும் போது எலுமிச்சை அல்லது ஆரஞ்சு அல்லது சாத்துக்குடி ஜூஸ் குடித்து முடிக்க வேண்டும். இரவு 7 மணிக்கு வெள்ளி இரவு பழங்கள் சாப்பிட்டது போல் சனி இரவும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு உண்ணா நோன்பு இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். உண்ணா நோன்பால் கடுமையான நோய்கள் கண்டிப்பாக விலகும் என்பது உறுதி. எனக்கிருந்த கடுமையான நோய்கள் விலகின என்பது குறிப்பிடத்தக்கது. உண்ணா நோன்பின் பயன்கள். 1. உடலில் உள்ள கொழுப்பு பொருள்கள் கரைகின்றன. உடல் எடை, ஊளை சதை, உடல் பருமன் குறைய சிறந்த வழியாகும். 2. உடலில் சேமித்துள்ள சர்க்கரை பொருள்களும் புரதப் பொருள்களும் கரைந்து நாம் குடிக்கும் நீருடன் கலந்து உடலில் கலக்கிறது. 3. எல்லாவித நோயுற்ற கடுமையான நோய்களையும் நீக்கிவிடும். 4. உடலில் உடல நோயுற்ற திசுக்கள் கரையும். 5. உண்ணா நோன்பு எளிய முறையில் ஊட்டச்சத்து நிறைந்து பிராணசக்தி கூடுதலாகி உடலையும் உயிரையும் காக்கும். 6. உடலும் மனமும் ஓய்வடைகிறது. 7. உடலில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் அமைதி கிட்டிய பின் நரம்பு தளர்ச்சி நீங்குகிறது. 8. உடம்பில் சூடான நிலை மாறி குளிர்ச்சியான நிலை ஏற்படுகிறது. சமநிலை ஏற்படும். 9. உடலில் உள்ள தேவையற்ற கழிவுப் பொருள்கள் வெளியேறுகிறது. 10. காம உணர்வு குறைந்து ஆன்மீக சிந்தனை ஏற்படும். பசியை தாங்கும் சக்தி ஏற்படும்.